ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது குட்டிமா நாவல்ஸின் முதல் கதை. எங்களுடைய கதைகளை நீங்கள் குட்டிமா தேவி ஸ்ரீ என்ற பெயரில் அமேசான் கெண்டிலிலும் பிரதிலிபி தளத்திலும் படித்து மகிழலாம். ஜுல்மத் இரண்டாம் பகுதி. ஒரு நாள் alexander தனது நாற்பது படை வீரர்களை அழைத்து கொண்டு அந்த மர்மமான இளமை நீரூற்றை தேடிச் சென்றார். வழியெங்கும் தேவைப்படும் உணவுகளையும் நீரையும் அவர்கள் தங்களுடன் எடுத்துச் சென்றனர். பல நாட்களாக அந்த பகுதியை அனைவரும் தேடி அலைந்தனர். இரவு பகல் பாராமல் அவர்கள் தேடி அலைய கொண்டு வந்த உணவும் நீரும் கூட தீர்ந்து போனது. வீரர்கள் நம்பிக்கை இழக்கும் போதெல்லாம் alexander அவர்களுக்கு நம்பிக்கை அளித்து அழைத்துச் சென்றார். அந்த முதியவர் கூறிய பாலைவனத்தை நெருங்கினர். மிகவும் கொடுமையான பாலைவனம் அது. அந்த பாலைவனம் அவர்களின் உடல்களை எரித்தது. அனைவரின் கண்களும் சிவந்து போயின. பசியும் தாகமும் அதிகமாக அவர்கள் நடக்க முடியாமல் திணறினர். அனைத்து கொடுமைகளையும் தாங்கிக் கொண்டு அவர்கள் அந்த பாலைவனத்தை கடக்க இறுதியாக அவர்களின் கண்களுக்கு ஜுல்மத் என்ற பிரதேசம் தெரிந்தது. அதை பார்த்தவுடன் அலெக்சாண்டரின் மனதில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஜுல்மத்தை நோக்கி விரைந்து ஓடினர். ஜுல்மத்தை நோக்கி செல்ல செல்ல அவர்களின் எதிரே கிழவன் ஒருவன் தோன்றினான். சட்டென எதிரே பெரிய உருவமும் கொடிய தோற்றமும் கொண்ட அவனை பார்த்து அலெக்சாண்டரின் வீரர்களே சற்று பயந்தனர். அவனது ரூபம் பயங்கரமாக இருந்தது. அந்த கிழவன் அவர்களின் அருகில் வந்து நின்று கடுமையான குரலில், யார் நீங்கள்? இங்கு எதற்காக வந்தீர்கள் என்று பயமுறுத்தும் குரலில் கேட்க சற்றும் சலனமின்றி பதில் கூறினார் alexander. நான் யூனான் தேசத்து அரசன் alexander. நான் இளமை நீரூற்றை தேடி வந்துள்ளேன். தாங்கள் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவரா? தங்களால் எங்களுக்கு வழிகாட்ட இயலுமா என்று கேட்க அந்த கிழவன் சற்று யோசித்து பின் பதில் கூறினான். இதோ இந்த வழியில் சென்றால் அந்த இளமை நீரூற்றை அடையலாம். நான் தான் அந்த நீரூற்றின் பாதுகாவலன் என்று கூறி திசையை கை காட்ட அந்த திசையை பார்த்தார் alexander. அந்த கிழவனுக்கு மிகவும் மரியாதையுடன் வணக்கம் செலுத்தினார். பிறகு, எனக்கு அந்த நீரூற்றின் அற்புத நீரை பருக தங்களின் அனுமதி கிடைக்குமா என்று தாழ்மையாக கேட்க அந்த கிழவன் மகிழ்ந்து, நிச்சயமாக, நல்ல விஷயம், வாருங்கள், நீரூற்றின் அற்புத நீரை பருகி பல ஆண்டுகள் இளமையாக உயிர் வாழுங்கள் என்று அனுமதி அளித்தார். alexander அந்த கிழவனுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு தனது படை வீரர்களுடன் அந்த கிழவன் கை காட்டிய திசை நோக்கி சென்றார்.
அந்த திசையில் ஒரு மர்மமான சுரங்கம் இருந்தது. பெரிய பெரிய பாறைகளும் அதில் கொடிய பூச்சிகளும் விஷ பாம்புகளும் இருந்தது. அந்த சுரங்கம் அவர்களின் கண்களை இருளாக்கியது. மிகவும் கஷ்டப்பட்டு அந்த சுரங்கத்தின் உள்ளே நடந்தனர். சற்று தொலைவில் எங்கோ நீரின் சலசலப்பு சத்தம் கேட்க அலெக்சாண்டரின் முகம் பிரகாசமானது. அனைவரின் முகத்திலும் மலர்ச்சி ஏற்பட்டது. அந்த சலசலப்பு சத்தம் கேட்ட திசையில் வேகமாக நடந்தனர். இருள் சூழ்ந்திருந்த அந்த சுரங்கத்தின் ஒரு பகுதியில் சிறிய வெளிச்சம் ஒன்றும் தெரிந்தது. அனைவரும் அந்த ஒளியை பின்பற்றி அங்கு வேகமாக சென்றனர். அங்கு நீர் முழுவதும் தகதகவென மின்னிக் கொண்டிருக்க பவித்திரமான இளமை நீரூற்று தென்பட்டது. அனைவரும் உற்சாக மிகுதியால் கத்தினர், கொண்டாடினர்.
இன்னும் நிறைய கதைகளை படிக்க எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.